You can now make online payments to Lanka Hospital via Gafay. ஒரு சில வழிகளை தமிழில் சொல்லுவோம் என்று ஆசைப்படுறேன் என்னென்றால் இந்த அரசாங்கம் தேசிய அரசாங்கம் வந்து வருகின்ற போது நாங்கள் ஆசைப்பட்டு நாங்கள் குறைந்தது எங்களுடைய இந்த மாதத்திலே இந்த அரசியல் கைதிகளையாகவது விடுவிப்பார்கள் என்று இந்த ஆனந்த சுதாரன் அண்ணாவினுடைய மாமியார் இன்றைய தினம் மரணமாக இருக்கிறார் ஒரு குழந்தை பராமரிப்பதற்கு யாரும் இல்லாமல் தவிக்கிறது ஆகவே இதுகரம் கூப்பி உங்களுடைய மனசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் முடிந்தால் இந்த அரசியல் கைதிகளை விடுவீங்கள் மறுபடியும் சொல்லுறேன் இது ஆறாவது இது ஒன்று ரெண்டு மூன்றாவது இல்லை ஆறாவது டாக்குமெண்ட் இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பிக்கிறது ஒரு மாபெரும் ஊழல் ஒரு ஒரு போராள பாதிக்கப்பட்ட நாற்பது வருடம் அழிந்த இனம் மறுபடியும் பதினாறு வருடமாக சில கட்சிகள் எங்களுடைய இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்புல இருக்கிற குருதி மச்சையும் தோண்டி கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய வழியோட இந்த ஆவணத்தை நான் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன் என்றால் பூனகரி என்றது உங்களுக்கு தெரியும் பூனகர் அடிபாடு பூனகரி தளம் என்று ஒரு போராளியே அழிந்த இடத்துல ஒரு சோழ பவர் எனர்ஜி என்றை ரணில் விக்ரமசிங்களுடைய அரசாங்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள் பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது காலாவதியாகி போய் அதற்கு பிறகு போன பிறகு எங்களுடைய வடக்கு மாநிலத்தினுடைய ஜமீன்தார் வடக்கு மாநிலத்தில் கிளிநொச்சி வந்து ஆக குறைந்து வருமானம் வருகின்ற ஒரு மாவட்டம் அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது இந்த பார் இந்த பார் பதினோரு பார் வேண்டிய இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்டை செய்திருக்கிறார் எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது என்னால் முழு கல்லறிஞ்சால் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் விழுங்கி விழுங்கினாங்களா

எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் புடிவடும் என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றோம் நாங்க யாருக்கும் சப்போர்ட் இல்ல ஊழல் யார் என்றாலும் நாங்கள் அதுக்கு அடிப்போம் முட்டையை திங்க திண்டவர் கத்த தேவை இதை இந்த இந்த டாக்குமெண்ட் நான் இதை போடுறேன் ஆனால் உங்களுடைய அரசாங்கன்ற ஆசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிறவருக்கும் வாழைப்பழம் விற்கிறவருக்கும் கத்திரைக்காய் விற்கிறவருக்கு அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய வேண்டாம் சட்ட நடவடிக்கை எடுக்காது நீங்கள் வேண்டுமென்றா இருந்து பாருங்க உங்களுடைய அரசாங்கன்ற ஆசா ஆனால் எடுக்காது ஏனென்றா அண்மையில தினத்தில் போய் அந்த கட்சி போய் காய்ச்சி போட்டு வந்திருக்கு ஜனாதிபதியோட ஆகவே இப்ப வந்திவர் என்ன சொல்றாரு ஜனாதிபதி மாதிரி ஒரு நல்ல ஒரு உலகத்திலே இல்லை என்று இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்கார் இந்த ஆதாரங்களை சமர்ப்பித்த பிறகு இந்த நீதிமன்றத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கல இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது ஆகவே அடுத்தது நான் பார்க்கணும் இந்த முஸ்லீம் சமூகம் சம்பந்தமாக ரெண்டு வசனம் கலைக்கிறேன் இந்த ஆதம்பாவா என்று அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார் இங்கே இருந்தால் எழுமண்டா எலும்பின முது எலும்பி இருந்தால் பய சொல்லுங்க இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம் இல்லாடி போட மாட்டே அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு சனத்தின் காசு எடுத்து சனத்துக்கு அடிச்சு போட்டு இப்போ நீங்கள் என்ன சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியாக வந்திருக்கிறது அதை இந்த புத்தலம் வைத்தியசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்றேன் அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்துறதுக்கு

இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் யார் எனக்கு தந்தாரோ கொண்டு இந்த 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 சொன்னாரோ அவரே செம்மரிக்கு ஆகவே கூட்டத்துக்குள்ள நான் தந்து இவர் இந்த காரருக்கு பொறுப்பா அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மரி அவர்களுக்கு மணிகவன் தம்பி தங்கச்சி செம்மரியோ தம்பி செம்மரியோ தெரியாது நான் திறந்து பாக்கல ஆனால் தம்பி செம்மரிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்ட் தந்திருக்கார்